அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். பரபரப்பான காலையில் வெறும் 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ரெசிபி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். என்னென்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு எல்லாத்தையுமே வறுத்தரைச்சி ஒரு பொடி மாதிரி ரெடி பண்ண போகிறோம். அதுக்கப்புறமா தான் நம்ம ரெசிபி பண்ண போகிறோம். 8 வரமிளகா எடுத்து வச்சுருக்கோம். அதே மாதிரி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட துவரம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு 3லேருந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் கிட்ட தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் கடுகு. இவ்வளோ தான் எல்லாமே ரேஷியோ எடுத்து வச்சுருக்கோம். இப்போ ஒவ்வொன்றா போட்டு வறுக்க ஆரம்பிச்சிடலாம். எல்லாமே நம்ம ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், கடாய் ரெடியாக இருக்குது. அதில் நம்ம எடுத்து வச்ச வரமிளகாய் உள்ளே சேர்த்துடலாம். வரமிளகா லேசாக கிறிஸ்பாகிற வரைக்கும் வறுத்துப்போம். ஒரு 2-3 நிமிஷத்துக்கு சேர்த்து வறுத்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம வந்து வத்த குழம்பு வந்து ஒன் பாட் வத்த குழம்பு ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வறுத்தரைச்சி வத்த குழம்பு பொடி ரெடி பண்ணி வச்சுக்க போகிறோம். அதை ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம டக்குன்னு ஒன் பாட்டில் வத்த குழம்பு ரெசிபியை பண்ணிடலாம். அவசரமாக நம்ம ஸ்கூலுக்கெல்லாம் போகிறோம், காலையில் வேலைக்கு போகிற பெண்களுக்கெல்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பசங்களுக்கெல்லாம் ஸ்கூலுக்கு பேக் பண்ணி தரலாம். பேச்சுலர்ஸ்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி வறுத்தரைச்சி வத்த குழம்பு ப்ரீமிக்ஸ் பொடி மாதிரி ஒன்று ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எப்போ நீங்கள் ஒன் பாட்டில் வத்த குழம்பு பண்ணுறதா இருந்தாலும் குக்கரில் இந்த பொடியை போட்டு டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். மிளகா லேசாக கிறிஸ்பாய் வந்தாச்சு. தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிட்டோம். இப்போ மீதி எல்லாத்தையுமே நம்ம வந்து ஆட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பருப்பு கொஞ்சம் வறுபடட்டும், சேர்த்து கலந்து விட்டுப்போம். லேசாக பருப்போட வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ கரெக்டாக ஒரு 2 நிமிஷம் ஆயாச்சு. லேசாக பருப்போட ஸ்மெல் வருது. இந்த டைமில் தனியாக சேர்த்துடலாம். வெந்தயம், மிளகு ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகமும் கடுகும் லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் சேர்த்துப்போம். ஃபஸ்ட்டு இதை மட்டும் நம்ம வறுத்துக்கலாம். ரொம்ப வந்து எதையுமே வறுக்கணும், கலர்லாம் மாறணும்னு இல்லை. லேசாக வாசனை ஓரளவுக்கு வறுத்தாலே போதும். வாசனை ஓரளவுக்கு வறுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம ஜீரகத்தை சேர்த்துடலாம். லாஸ்ட்டாக நம்ம கடுகும் ஆட் பண்ணிவிடுவோம். இதையே வேணும்னா நீங்கள் லார்ஜ் ஸ்கேலில் இந்த மாதிரி பொடியாக ரெடி பண்ணி வச்சுக்கலாம். கடுகு பாருங்கள், நல்லா வெடிக்கிற சத்தம் கேட்குது. ரெடி ஆயாச்சு. இப்போ ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இதை பிளேட்டில் நம்ம மாற்றிடலாம். இப்போ நம்ம வறுத்த வரமிளகா மீதி இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே ஆறட்டும். நம்ம வறுத்ததெல்லாம் கூலாயாச்சு. அரைக்கிறதுக்கு பாருங்கள், ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் நம்ம வறுத்த வரமிளகாயை வந்து உள்ளே சேர்த்துட்டோம். அடியில் மிளகாயை போட்டுட்டு மேலே மீதி வறுத்தது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம பொடி பண்ணி எடுத்துருவோம். மிளகா அடியில் இருந்தால் நல்லா மிளகா மசிஞ்சு அரைஞ்சி வரும். அரைச்சிக்கலாம். பொடியை வந்து நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. அவ்வளோ ஒரு வாசனையாக சூப்பராக அரைச்சாச்சு. நம்மளோட வத்த குழம்பு ப்ரீமிக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி நாங்கள் வந்து கொஞ்சமாக தான் இந்த பொடி பண்ணியிருக்கோம். இந்த பொடியை வந்து இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இதே நீங்கள் வேணும்னா நிறையா கூட பண்ணிக்கலாம்.
இன்றைக்கி நம்ம பொடி ரெடி பண்ணி வச்சிட்டோம் ரெடியாக வத்த குழம்பு ப்ரீமிக்ஸ். இப்போ நம்ம வத்த குழம்பு ஒன் பாட் வத்த குழம்பு சாதம் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு பாருங்கள், குக்கரில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். நல்லெண்ணெயில் தான் ஃபுல்லாக பண்ண போகிறோம், அப்போ தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பீஸ் கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயம் சேர்க்கறது இன்னும் நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். கட்டி பெருங்காயம் இல்லாதவங்க பெருங்காய பொடி கூட ஆட் பண்ணிக்கோங்க. கடுகெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் பெருங்காயம் பொரியட்டும். பெருங்காயம் நல்லா பொரிஞ்சு வந்தாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துடலாம். கடுகும் வெடிக்க ஆரம்பிக்குது. 1/4 ஸ்பூன் கிட்ட வெந்தயம், ஒரே ஒரு வரமிளகா, சின்ன வரமிளகா கிள்ளி போட்டுக்கலாம். துவரம்பருப்பு ஒரு ஸ்பூன். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். பருப்பெல்லாம் நல்லா வறுபட்டு வரட்டும். நல்லா வறுபட்டு வந்தாச்சு. இந்த டைமில் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே தாளித்து ரெடி ஆயாச்சு பாருங்கள். இப்போ நான் இதில் சுண்ட வத்தல் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் சுண்ட வத்தலுக்கு பதிலாக மணத்தக்காளி வத்தல் இருந்ததுன்னா அதுவும் போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் காய்கறி போட்டு பண்ணுறதா இருந்தால் அதுவும் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வத்தல் கொஞ்சம் வதங்கணும் எண்ணெயிலே, அப்படியே சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். நம்ம வந்து இன்றைக்கி வத்த குழம்புக்கு ஒரு ப்ரீமிக்ஸ் மாதிரி ரெடி பண்ணி ஒன் பாட் வத்த குழம்பு சாதம் பண்ணுறோம். வேணுங்கிறவங்க நீங்கள் சாம்பார் பொடியை போட்டு கூட அந்த சாதம் பண்ணலாம், நல்லாயிருக்கும். வத்தல் வதங்கியாச்சு. இப்போ இதில் பாருங்கள், நான் 1 கப் சின்ன வெங்காயத்தை உரித்து வச்சுருக்கேன், உள்ளே சேர்த்துடலாம். இது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் இன்றைக்கி வெங்காயம் போட்டு பண்ணுறோம், சின்ன வெங்காயம். வெங்காயம் போட விருப்பம் இல்லாதவங்க நீங்கள் காய்கறிகள் வேறு எதுனாலும் போட்டு பண்ணலாம், நல்லாயிருக்கும். முள்ளங்கி, கத்திரிக்காய் அதெல்லாம் போட்டு பண்ணலாம். இதை சேர்த்து கலந்து விட்டுப்போம். சின்ன வெங்காயம் எண்ணெயிலே கொஞ்சம் வதங்கணும், சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் எண்ணெயில் நல்லா வதங்கி வந்தாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ண அந்த வத்த குழம்பு ப்ரீமிக்ஸ் பொடியிலேருந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எடுத்துக்கிறத பொறுத்து பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி ப்ரீமிக்ஸ் பொடி இல்லாதவங்க நீங்கள் சாம்பார் பொடி போட்டு இந்த டைமில் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பொடி எண்ணெயிலே கொஞ்சம் வதங்கட்டும், இதை சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். பொடியை சேர்த்ததுக்கப்புறம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம புளித்தண்ணி சேர்க்க போகிறோம். நாங்கள் இன்றைக்கி ஒரே ஒரு டம்ளர் அரிசி எடுத்து பண்ண போகிறோம். பச்சரிசிக்கு 4 டம்ளர் கிட்ட புளி ஜலத்தை கரைச்சி வச்சுருக்கோம். சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி பாருங்கள். இந்த மாதிரி 4 டம்ளர் புளித்தண்ணி எடுத்து வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் பச்சரிசிக்கு 4 டம்ளர் புளித்தண்ணி தான் ரேஷியோ. புளித்தண்ணி சேர்த்து கொதி வரட்டும், அப்படி கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடலாம். சேர்த்து கொதிக்கட்டும். நம்ம சுண்ட வத்தல் போட்டிருந்தோம், அந்த வத்தல்லே கொஞ்சம் உப்பு இருக்கும், அதனால் பார்த்துட்டு தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கோங்க. இப்போ அப்படியே சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். ஒரு கொதி வரட்டும்.
எல்லாமே சேர்ந்து இந்த மாதிரி கொதி வருது. இப்போ ஆல்ரெடி ஒரு டம்ளர் அரிசியை வாஷ் பண்ணி வச்சுருக்கோம், அதை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுட்டு குக்கரை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிட வேண்டியதான். கொஞ்சமாக வெல்லமும் ஆட் பண்ணிடலாம். வெல்லத்தோடு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். விசில் போட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் 3 விசில் வரட்டும். 3 விசில் வந்து ப்ரெஷர் அடங்கியாச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம். எவ்வளோ பர்ஃபெக்டான டெக்ஸ்டரில் நம்மளோட ஒன் பாட் வத்த குழம்பு ரைஸ் சூப்பராக தயாராயாச்சு. இதுக்கு சைட் டிஷ்க்கு நம்ம வடாலாம் வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். சுட சுட அப்படியே சர்வ் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாருமே இந்த வத்த குழம்பு ப்ரீமிக்ஸ் ரெடி பண்ணி வச்சுட்டு அதில் இந்த மாதிரி ஒரு தடவை வத்த குழம்பு சாதம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.